இன்றைக்கி நம்ம பாவக்காய் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாவக்காய், தாளிக்க வெள்ளை உளுந்து, தக்காளி, வெங்காயம், புளி, உப்பு, இவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணிட்டு வந்துடுவோம். பாவக்காவில் இந்த காம்பியும் இந்த பக்கம் முனையும் இப்படி அரிஞ்சிடணும். இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி நீள வட்டத்தில் இப்படி அரிஞ்சிக்கணும். அப்புறம் இப்படி அரிஞ்சிக்கணும். அரிஞ்சிட்டு இதை நைஸாக கட் பண்ணணும். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டு வரேன். பாவக்காய் வறுவலுக்கு சின்ன சைஸ் சின்ன மூணு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதை போட்டால் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுப்போம். வெங்காயம் த அந்த வெங்காயம் தக்காளி பெருஞ்சீரகத்தை அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை ஒரு பவுலில் வெள்ளை இப்போ பாவக்காவையும் போட்டு இதில் வதக்கிட்டோம். பாவக்காவையும் நல்லா போட்டு வதக்குவோம். நல்லா சொரிஞ்சு வதங்கணும். இது வதங்கிட்டு சத்தனாலே இப்போ பாவக்காய் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளியை எடுத்து ஊற்றோம். நம்ம இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூளையும் போட்டுப்போம். இதுக்கு நல்லா ஒரு ரெண்டரை ஸ்பூன் சரியாக இருக்கும். ரெண்டரை ஸ்பூன் போட்டுப்போம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மூடியை திறந்து பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சோம்ல தக்காளி வெங்காயம் பெருஞ்சீரகம் இந்த கரைசலை பண்ணிங்க.
இதையும் நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா சுருளாக வேகணும். இந்த அளவு வெல்லம் எடுத்து இதை நுணுக்கி வச்சுக்கிங்க. இதை லாஸ்ட்டாக கொஞ்சம் போடுவோம். இப்போ பாவக்காய் வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த வெல்லத்தையும் போட்டுடலாம். வெல்லம் அதையும் போட்டு வேக வைங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வேகத்துக்கு பாவக்காய். ஆனால் இது பெரிய பாவக்காய், சின்ன பாவக்காய் இருந்தால் சீக்கிரம் வந்துடும். இது பெரிய பாவக்காய். நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வெல்லத்தை போட்டால் தான் அந்த பாவக்காய் கூட சேர்த்து வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இனிக்கிற அளவுக்கு போடாதீங்க, லைட்டாக போடுங்க வெல்லம். சில பேருக்கு வெல்லம் பிடிக்காது, போடாமலும் செய்யலாம். போடாமல் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். பாவக்காய் சமைச்சோன்னா கசப்பு எடுத்துருது. புளி தண்ணி, மிளகாத்தூள், வெல்லம் எல்லாம் சேர்ந்து உப்பு எல்லாம் சேர்ந்து அந்த கசப்பை எடுத்துரும். அந்த அளவுக்கு கசக்காது. பாவக்காய் இந்த ஸ்டேஜ் வரும்போது இங்கே வெந்துருச்சு. இருந்தாலும் நல்லா சுருள இருக்கணும். சுடுது, வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிளறி விடணும். இது நல்லா சுருள அந்த எண்ணெய் கக்கிற அளவுக்கு வெந்து வரணும். பாவக்காய் சூப்பராக இருக்கும். இது மாதிரி எண்ணெய் தனியாக கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இந்த பாவக்காய் அப்படி ஒத்துமையாக ஒன்றா அப்படி திரண்டு வரணும். இதுதான் பக்குவம். பாவக்காய் ரெடி மக்களே. இப்போ இதை இதை நம்ம சாதத்தோடையும் சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நன்றி.